Chennai கோடம்பாக்கத்தில் உள்ள முரசொலி அலுவலகத்தில் உள்ள Kalaignar Karunanidhi யின் திருவுருவ சிலைக்கு தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவருடன் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன், மேயர் பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருக்கின்றனர். அதனை நேரலையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது நம்மோடு இணைப்பில் சிவகுமார் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தற்பொழுது சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவர்களுடைய நூத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது திருவுருவ படத்திற்கு மலர் மாலை தூவி மரியாதை செய்து செய்து வருகிறார். அதனை அந்த நேரலை காட்சிகளை நம்ம தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் K Nehru, Ponmudi, R S Bharathi, T K S Elangovan, Duraimurugan உள்ளிட்ட ஏராளமான மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது முதல்வருடன் சேர்ந்து கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து வருகின்றனர். அவருடைய நேரலை காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கூடி கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். சற்று நேரத்துக்கு முன்பாக இங்கே இசைவாத்தியங்கள் முழங்கி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இங்கே தொண்டர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி அவர்களது பிறந்த நாளை கொண்டாடியதை நாம் சற்று நேரத்துக்கு முன்பாக பார்த்தோம். இதற்கு முன்பாக முரசொலி அலுவலகத்தில் திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கோடம்பாக்கத்தில் உள்ள முரசொலி அலுவலகத்தில் கலைஞருடைய திருவுருவை திருவுருவ சிலைக்கு மலர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்த முதல்வர் அதனைத் தொடர்ந்து முரசொலி சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள தமிழின தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு மலர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் தலைப்பிலான கலைஞர் கலைஞர் நூற்றாண்டு மலரை வெளியிட்டார். ஆஹ் இதற்கு முன்னதாக அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நேராக சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து தற்பொழுது தொண்டர்களை சந்தித்து வருகிறார். ஆஹ் இன்னும் சற்று நேரத்தில் முதல்வர் இங்கிருந்து கிளம்ப இருக்க கிளம்ப உள்ளதால் முன்னதாக நிர்வாகிகளை சந்தித்து போட்டோவிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களிடையே கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாளுக்கான வாழ்த்துக்களை பெற்று தற்பொழுது இங்கே முதல்வர் இங்கிருந்து கிளம்பி இருக்கிறார். தற்பொழுது நிகழ்ச்சிகள் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நேரடி காட்சிகளை தான் நாம் பார்த்துக்
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.
தலைவர் கலைஞர் புகழ், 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 தலைவர் கலைஞர் புகழ்.